Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய நாட்களுக்கு மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். குறிப்பாக உயர்மட்ட மேகங்கள் காரணமாக டெல்டா மற்றும் மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழையானது இல்லை. கூறப்போனால் அதாவது மேகங்கள் இருந்ததன் காரணமாக உயர்மட்ட மேகங்கள், அதாவது ஊம வெயில்னு சொல்லுவாங்க, பெரிய அளவில் வெயில் இருக்காது, மேகமூட்டத்துடன் கான் சூழ்ந்து காணப்படும் மாலை வரைக்கும் இருந்ததன் காரணமாக தமிழ்நாட்டின் பெரிய அளவு வெப்பம் உயரவில்லை. குறிப்பாக மூன்று நாட்களுக்கும். இதன் காரணமாக சென்னையில் வெயிலானது இருந்த காரணத்தினால் அங்கு மழை பெய்தது. அதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு அந்த வங்கக்கடலில் உயர்மட்ட மேகங்களை உருவாக்கி தமிழக ஊடுருவி காரணமாக தமிழ்நாட்டின் பெரிய அளவுக்கு மழை மழை மேகங்களை உருவாக்க முடியாமல் போய்த்தது. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டிற்கு மழையானது குறைந்து விட்டது. இருந்த போதிலும் நாம் அறிவித்தது போல் வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுத்தது, அதிகப்படியான மழையும் கொடுத்தது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் ஏரி குளங்கள் நிரம்பியது மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் ஏரி குளங்கள் நிரம்பியது. இது போன்ற நிகழ்வுகளும் நடக்கிறது. வானிலையில் மாற்றங்கள் உட்பட்டது. திடீர்னு மழை பெய்யாதுன்னு சொல்லுவோம், ஆனால் திடீர்னு இருக்காற்று நிகழ்வு சந்தித்து ஏற்படுத்தக்கூடும். உயர்மட்ட மேகங்கள் விலகி செல்லும். அதாவது வானிலையில் திடீர் திடீர் மாற்றங்களை உருவாக்கக்கூடும். தினசரி வானிலை அப்டேட்டை தெரிந்திருப்பது நல்லது. இன்று விவசாய பணிகளை செய்யலாமா போகலாமா? குறிப்பாக நம்ம அறிவித்தது போல் வட மாவட்டங்களில் விவசாய பணிகளை செய்யாதவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், செய்தவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக அந்த வேலூர் வந்து செங்கல்பட்டு வரைக்கும் நல்ல மழையானது இரண்டு மூன்று நாட்களுக்கு இருந்தது. மற்றும் இதன் காரணமாக விவசாய பணிகளை யாரும் செய்ய வேண்டாம் என்று நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலில் அறிவித்திருந்தோம். அதன்படியே நடந்தது. மற்றும் இதன் காரணமாக சென்னை போன்ற மாவட்டங்களில் அதிகாலை மழை நீடிக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டிற்கு உயர்மட்ட மேகங்களை உருவாக்கியுள்ளது. அங்கே மழை பெஞ்ச பிறப்புக்கு அங்கே மேகங்களை கலைத்துவிடும், அங்கே வெயில் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே கடலூர்லேருந்து அந்த உயர்மட்ட மேகங்கள் கடல் வழியாக வரக்கூடும். அதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு நேற்று முந்தா நேற்று மழை இல்லை. இதன் முழுமையான விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறேன். அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா தினசரி வானிலை அறிக்கை, அதாவது மழை இருக்கும் பட்சத்தில் நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலில் வானிலை அறிக்கையானது வரக்கூடும். மற்றும் மழை இல்லாத பட்சத்தில் அன்றைக்கு யூடியூப் சேனலில் வானிலை அறிக்கை வராது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பழனி மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு குறிப்பாக வறட்சியை நோக்கி தள்ளியிருக்கு. இந்த வருடம் அவங்களுக்கு சரிவர மழை பெய்யவில்லை. இதன் காரணமாக உழவு பணிகள், அதாவது மற்ற மாவட்டங்கள் உழவு பணிகளுக்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. முடிந்த அளவுக்கு உழவு பணிகள் டிராக்டர் வைத்து உழவு பணிகளை முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மழையானது இருக்கக்கூடும். அதுவும் தெளிவாக நாளையில் குறிப்பிடுகிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள் உழவு பணிகளுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் விதைப்பு பணிகளுக்கும் ஒரு செப்டம்பர் மாதத்தில் எந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்கள் விதைப்பு பணிகளை விதைக்கலாம் மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் மற்றும் தமிழ்நாட்டிற்கு காலநிலை மாற்றம் குறித்து ஒரு காணொலியாக அறிவிக்கப்படும். அடுத்தடுத்த வீடியோக்களில் நமது வடகிழக்கு மற்றும் செப்டம்பர் மாதத்தில் மழை எப்படி இருக்கும் மற்றும் புயல் காரணமாக நம்மளுக்கு எந்த மாதிரியான மழை இருக்கும், அதற்காக முன் ஏற்பாடுகள் அனைத்தும் வீடியோ மூலியமாக அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் கடைசியில் இருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை இந்தியா ஃபுல்லும் தீவிரமாகவும் இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன இடிமழை எப்படி சாதகமாக உருவாக்கக்கூடும் மற்றும் மலைப்பகுதியிலிருந்து உருவாக்கக்கூடும் மழை மேகங்கள் தமிழ்நாட்டுக்கு எப்படி மழையை கொடுக்கும் என்பதையும் தெளிவாக அறிவுறுத்துகிறேன். மற்றும் இன்றைய மழை பொறுத்தவரை குறிப்பாக புதுச்சேரி மாவட்டத்துக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாநகரம் அந்த சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் கோவில் மற்றும் செஞ் குறிப்பாக ஆரணி மற்றும் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் மூங்கில்பட்டு போன்ற சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கும் சாரல் முதல் மிதமான மழை இருக்கும். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் சாரல் முதல் மிதமான மழையும் சில இடங்களில் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். நேற்று குறிப்பாக அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருந்தது. மீண்டும் அதே பகுதியில் மிதமான மழையும் மற்றும் ஆலங்குடி மற்றும் மாநகரம் புதுக்கோட்டை மாநகரத்துக்கு சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் நாமகிரிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் Makkal Weatherman வாட்ஸ்அப் தளத்தில் வந்து ஜாயின் பண்ணுங்க.